Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கருவாடு ஃப்ரை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பால் சுறா கருவாடில் எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூறு கிராம் அளவுக்கு பால் சுறா கருவாடு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அப்போ தான் அதில் இருக்க உப்பு எல்லாமே போயிடும். டென் மினிட்ஸ் ஊற வச்சிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திங்கனாலே உப்பு போயிடும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா கல்லெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்க போகிறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்க போகிறேன். பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு கப் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்து வெங்காயம் சேஞ்ச் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தக்காளி மசிஞ்சு வரணும். ஒரு ஆஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துனீங்கன்னா சீக்கிரமாக தக்காளி மசிஞ்சு வந்துடும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் உப்பு ஆட் பண்ணால் போதும். கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதனால் இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணால் போதும். உப்பு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வேறு எந்த மசாலா வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி. இன்றைக்கி நான் மிளகாத்தூளும் கரம் மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் வதக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். சுடுதண்ணியில் ஊற வச்சிருந்த கருவாடை இப்போ நாலஞ்சு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா ஃப்ளஃபி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இப்போ வாட்டர் எதுவும் ஆட் பண்ண வேணாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நல்லா கலந்து விடுங்க. அந்த கருவாட்டிலேருந்து நமக்கு தண்ணி வரும். அதனால் அப்படியே ஃப்ரை பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஃப்ளேமை. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு மட்டும் நான் வாட்டர் ஆட் பண்ணுறேன். சின்ன கப்பில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தான் இருக்கும், ஆட் பண்ணுறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் ரெகுலராக ரீல்ஸ் போட்டுட்ருக்கோம். அந்த பேஜையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ளேமை லோலேயே மெயின்டைன் பண்ணுங்கள். ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கருவிடும். ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி ஒரு அளவுக்கு வற்றி வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே வேணும்னாலும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். கிரேவி மாதிரி வேணும்னா. இதுக்கு நான் நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணுறேன். அதனால் இன்னுமே நல்லா ஃப்ரை ஆகணும். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு மூடிக்கலாம்.
நம்ம ஆல்ரெடி சுடுதண்ணியில் வேக வச்சதுனால கருவாடு ஈஸியாக வெந்துடும். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கூட நம்ம இறக்கி வச்சுக்கலாம். நான் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு நல்லா ட்ரை பண்ண போகிறேன். ரச சாப்பாடு, தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் இது கடிச்சிட்டு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. வாட்ரு நல்லா ஃப்ரை ஆகி கிடச்சிருச்சு. நாங்கள் தயிர் சாதத்துக்கு தான் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. ரச சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Ramya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you, thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.